ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சு பணி மே 26 முதல் பணியிட மாறுதல் கலந்தாய்வு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சு பணியாளர்களை பணியிட மாறுதல் மற்றும் பதவி உயர்வு கலந்தாய்வு வரும் 26ஆம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் நேர்முக உதவியாளர்கள், கண்காணிப்பாளர், இளநிலை உதவியாளர்கள், டச்சர் உள்ளிட்ட அமைச்சு பணியாளர்கள் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இடமாற்றம் செய்யப்படுவது வழக்கம். அதுபோல தகுதியானவர்கள் பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2025-26 கல்வியாண்டில் அமைச்சு பணியாளர்களுக்கு இடமாறுதல், பதவி உயர்வு கலந்தாய்வு கால அட்டவணையை பள்ளிக்கல்வி தற்போது வெளியிட்டுள்ளது. அதன்படி அமைச்சு பணியாளர்கள் பணியிடம் மாறுதல், பதவி உயர்வு கலந்தாய்வு மே 26 முதல் ஜூன் 11ஆம் தேதி வரை இடைவெளியில் நடைபெற்றுள்ளது. அதில் கண்காணிப்பாளர் நிலையில்லா மாவட்டத்துக்குள் மாறுதலும், விருப்பம் மாறுதல், பணியிடம் மாறுதல் ஆகிய மே 26, 29, 30 ஆகிய மேற்கொள்ளப்பட உள்ளது. தொடர்ந்து உதவியாளர் பணியிடத்துக்கு ஜூன் 4ஆம் தேதி முதல் இளநிலை உதவியாளர், டச்சர், சுருக்கெழுத்து டச்சர், பதிவறை இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 6, 7, 9, 9, 11 ஆகிய தேதிகளில் பணியாளர்கள் கலந்தாய்வு உள்ளது. ஸோ இதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி கலந்தாய்வை அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு அப்டேஷன் தான் இது. நம்மளுக்கு இந்த பிடிபிஆர்டியோட இந்த போஸ்டிங்க்கு தேவையான அப்டேஷன் இது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைச்சு பணியில தான் வந்து பாத்தீங்கன்னா 2% வந்து கேஸ் ரொம்ப நாளாவே நடைபெற்று முடிஞ்ச ஒரு விஷயம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பணியிட மாறுதல் வந்து கலந்தாய்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிடிபிஆர்டியோட போஸ்டிங் வந்து நம்மளுக்கு போடல. இப்ப ஜூன் கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஜூன் ஜூலை வந்து கண்டிப்பா போஸ்டிங் இருக்கும், அடுத்த கல்வியாண்டுல இருக்கும் அப்படின்றதுதான் ஒரு நம்பகமான ஒரு தகவல். அதன்படி வந்து பாத்தீங்கன்னா அமைச்சு பணியிடங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிபிஆர்டியோட வந்து பாத்தீங்கன்னா 2% பதவிகள் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. சரி, அதை ஃபில் பண்ணணும் கம்பல்சரி, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இதை பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை வந்து அந்த பணியிட மாறுதல் கலந்தாய்வு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வந்து அமைச்சு நான் டீச்சிங் போஸ்டிங் மட்டும் இல்லாம டீச்சிங்ல இருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மந்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கலந்தாய்வு வந்து கண்டிப்பா நடைபெறும். அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மந்த் வந்து அதிகமாவே நடைபெறும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில வந்து இந்த மே மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வேக்கண்ட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு வந்து ப்ரெடிக்ட் பண்ணவும் நம்மளால முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கலந்தாய்வு வந்து எப்படி வந்து இருக்கும் அப்படின்றது தெரியும். நம்மளுக்கு வேக்கன்சி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா இந்த மே மந்த் தான் எல்லாமே வந்து நடைபெறும். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிபிஆர்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு அப்டேஷன் தான். ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for watching.